அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நேயர்களே, இந்த குறளிலே வீரர்களுடைய வீரத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரு போர் நடக்குது. அந்த போர் வீரன் வஞ்சினம் சொல்ல, வஞ்சினம்னா சபதம், வீர சபதம், சபதம் போடுறான். இந்த போரிலே நான் உயிரை கொடுத்தாவது நான் வெற்றியை ஈட்டித் தருவேன், நம்முடைய அரசனுக்கு இந்த போரிலே என் உயிரை கொடுத்தாவது ஈட்டித் தருவேன் என்று சபதம் செய்கிறான். சபதம் செய்துவிட்டு போருக்கு செல்லுகிறான். போரிலே அவன் மிக வீரம் வீரத்துடன் போரிட்டு அவன் உயிரை விடுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த நாட்டிலே அதிகம். அந்த வஞ்சினத்தை தவிர்த்து கூறிய அந்த சபதத்தை நிறைவேற்றாமல் ஏளனத்துக்கு ஆளாகக்கூடியவர்கள் யாரும் இல்லை. எப்படிங்க? போருக்கு போகும்போது தன் உயிரை கொடுத்தாவது இந்த போரிலே வெற்றி பெறுவேன் என்று சபதம் செய்து போகின்றான் வீரன். அப்படி தான் செய்த சபதம் தவறாமல் நிறைவேற்றி உயிர் விடுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அவனை யாரும் இகழ்ந்து பேச முடியாது. ஏன்னா அவன் என்ன சபதம் செய்தாலும் அந்த சபதத்தை நிறைவேற்றி விட்டான். அவ்வளவு பெரிய வீரன் அவன், அவன் உயிருக்கு அஞ்சாதவன். இதெல்லாம் வீரருடைய அந்த போர் ஆற்றலை பற்றி வள்ளுவர் சிறப்பாக சொல்லுகிறார். இழைத்தது இகவாமை. இழைத்தது என்றால் சபதம் செய்தது, வஞ்சினம் கூறியது. அவன் சொல்லிய சபதம், அவன் கூறிய சபதம், அவன் இழுத்த சபதம். என்ன எடுத்த சபதம்? நான் போரிலே உயிரை விடுவேன், உயிரை விட்டாவது நான் வெற்றியை தேடித் தருவேன் என்று சபதம் போட்டான். சரி, இகவாமை அது தவறாமல், சாவாரை அதே மாதிரி அவன் போட்ட சபதப்படியே போரிலே ஈடுபட்டு உயிரை விடுகிறான். அப்படி சாகின்றவரை, அப்படி இறக்கின்றவர்களை சாவாரை யாரே பிழைத்து ஒருக்கிற்றவர், பிழைத்து ஒருக்கிற்றவர். அவ்வஞ்சினம் தப்பியது, அவன் சொன்ன சபதம் என்று நிறைவேறவில்லை என்று கூறி ஏளனம் செய்பவர்கள் யாராவது இருப்பார்களா? இருக்க மாட்டார்கள் அப்படின்றார் வள்ளுவர். சபதம் போடுறான், சபதத்தின்படியே உயிரை விட்டு போரிலே போரிட்டு உயிரை விடுகிறான். அப்படி உயிர் விட்டவனை இவன் வஞ்சின, இவன் சபதத்தில் தவறிவிட்டான் என்று ஏளனம் செய்யக்கூடியவர்கள் யாராவது இருப்பார்களா? இல்லை. ஏனென்றால் இவன் சொன்ன சபதத்தை அப்படி நிறைவேற்றிட்டான். அதுதான் வள்ளுவர் அழகா சொல்றார்.
இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இழைத்தது இகவாமை சாவாரை யாரே பிழைத்தது ஒறுக்கிற்பவர். இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Who would taunt with failure those who seal their plighted plighted word with death. மீண்டும் வாசிக்கிறேன். Who would taunt with failure those who seal their plighted word with death. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.